பிள்ளைங்க ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் விளையாண்டுட்டு இருக்கும் போதோ, இல்லை நீங்களே ஏதாவது ஒன்று ஃபோர்ஸாக இழுக்கும் போதோ, ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கும் போதோ தெரியாமல் உங்களுக்கு கண்ணில் அடிபட்டுருது, கண்ணு உடனே ரத்தம் கட்டின மாதிரி கலங்கி போய் ரெட்டாக ஆயிடுது, ரத்தம் குழம்புன மாதிரி இருக்குது. சில நேரங்களில் நம்ம ஐலைனர், மஸ்காரா அந்த மாதிரிலாம் பயன்படுத்தும் போது கூட அது அலர்ஜி ஆகி பார்த்தோன்னா கண்ணில் அப்படியே ப்ளீடிங் ஆகி சகப்பாக இருக்கிறத பார்க்க முடியும். இல்லை ஏதாவது மண், தூசி, இல்லை காரம் ஏதாவது பட்டுருச்சுனாலும் அந்த மாதிரி இருக்கிறத பார்க்க முடியும். ஏதாவது இன்ஜுரினால உங்கள் கண்ணு வந்து ரத்தம் குழம்பி போய் ரத்தம் கசிஞ்சு அங்கங்கே ப்ளீடிங்காக இருக்கிறது நீங்கள் பார்த்துருக்க முடியும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் பயப்படாமல் நான் சொல்லக்கூடிய இந்த 3 மருந்துகளை ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்லேயோ அருகில் இருக்க ஹோமியோபதி மருத்துவர்கிட்டயோ வாங்கி சாப்பிடுங்க. அந்த மருந்துகள் Arnica 30, Symphytum 200 and Ledum 30. இந்த மருந்துகள் எந்த விதமான பக்க விளைவும் ஏற்படுத்தாது. இது காலை 3 மாத்திரை, இரவு 3 மாத்திரை. இந்த பிரச்சனை கம்ப்ளீட்டாக சரியாகிற வரைக்கும் மட்டும் எடுத்துட்டு ஸ்டாப் பண்ணிடுங்க. குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம்.